Hi friends, welcome to Simple Vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது லஞ்சுக்கு கூட நீங்கள் சாதத்தை போட்டு கிளறி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அரை கிலோ கத்திரிக்காய் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுட்டு, அதுக்கு ஒரு விழுது அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை சேர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திட்டு, கடுகு ஒரு டீஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, வரமிளகா ரெண்டு கட் பண்ணி சேர்த்திட்டு, பத்து பல் பூண்டு தட்டி சேர்த்திட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்க வேணும். பொன்னிறமாக வதக்கிட்டு இதோட ஸ்லைஸாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை சேர்த்தி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு, இதோட வரமிளகாய் தூள் ஒரு டீஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்தி எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுட்டு, இப்போ கட் பண்ண கத்திரிக்காய் சேர்த்தி தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குக் ஆயிருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் அரைச்ச தேங்காயும் வேர்க்கடலை விழுதியும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக லெமன் வந்து அரைப்பழம் வந்து மேலே புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான சிம்பிளாக முடியக்கூடிய ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.